mgr மற்றும் sivajiganesan என்ற இருவரும் தமிழ் சினிமாவின் இரண்டு பிரமாண்ட நாயகர்கள். அவர்கள் இருவரும் தமிழ் திரையுலகில் தனித்தனியாக மின்மினி நட்சத்திரமாக திகழ்ந்தாலும், அவர்கள் நட்பு மற்றும் அதனால் ஏற்பட்ட மாற்றங்கள் தமிழ் சினிமாவின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கவை. mgr மற்றும் sivajiganesan இருவரும் தங்கள் திரை வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் நல்ல நண்பர்கள். அவர்கள் இருவரும் தேசபக்தி நாடகங்களில் சேர்ந்து நடித்து வந்தனர். அப்போது இருவருக்கும் பொது கனவுகள் நாடகத்திலும் சினிமாவிலும் ஒரு பெரிய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதே. அவர்களின் நட்பு அந்த காலத்தில் மிக நெருக்கமானதாய் இருந்தது. ஒருவருக்கொருவர் உந்துதல்களும் ஆலோசனைகளும் வழங்குவார்கள். சினிமாவில் வளர்ச்சி பெற அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவு தந்தனர். ஆனால் திரையுலக வளர்ச்சியுடன் அவர்களுக்குள் போட்டி உருவானது. இருவரும் முன்னணி நடிகர்களாக மாறி வெவ்வேறு ரசிகர்கள் பட்டாளங்களை உருவாக்கினர். இந்த போட்டி மட்டுமே பிரிவுக்கு காரணமாக இருந்ததல்ல, அது தமிழ்நாடு அரசியல் சூழலுக்கும் தொடர்புடையது. mgr பின்னர் அதிமுக அரசியல் கட்சியை தொடங்கினார், திமுகவின் ஒரு பிரிவாக இருந்து. sivajiganesan அன்றைய திமுகவின் முக்கிய ஆதரவாளராக இருந்தார், பின்னர் காங்கிரசில் இணைந்தார். இந்த அரசியல் கருத்து வேறுபாடுகளும் திரையுலகின் போட்டியும் அவர்களுக்குள் மெல்ல பிரிவை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் அவர்களின் நட்பில் இருந்து மனித நேயம் சில நிகழ்வுகளில் வெளிப்பட்டது. mgr தமிழக முதல்வராக இருந்தபோது sivajiganesan தனது ஆளுமையை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு அவருடன் சந்திப்பு நடத்தினார். அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் கௌரவித்தனர். mgr மற்றும் sivajiganesan இருவரும் ஒருவருக்கொருவர் நேரடியாக எதிராக இருந்தாலும் அவர்கள் ஒரு விஷயத்தில் ஒற்றுமையாக இருந்தனர், தமிழ் சினிமாவை உயர்த்த வேண்டும் என்பதில். அவர்கள் இருவரும் தமிழ் சினிமாவுக்கு தரும் பங்களிப்புகளும் அவர்களுடைய மனிதநேய நட்பும் காலத்தால் அழியாதவை. நண்பர்களாக வந்தவர்கள் எதிரிகளாக வாழ்ந்தாலும் மனித நேயத்துடன் பிரிந்தனர் என்று கூறலாம்.